Hi guys, welcome back.
Welcome back to T N not for rider.
இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா வியாசர்பாடியில இருக்க
ஒரு மெயினான ஒரு ஃபேமஸான ஒரு கோயில் விஷயம் சொல்லு பார்ப்போம்.
யா என்ன சாரி சார், இன்னைக்கு தீ மிதிக்கிற திருவிழா அன்னைக்கு மழை பிச்சு பிச்சுன்னு பிச்சு விட்டுருச்சு.
ஆ ஐயோ, மண்டெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு, மொட்டை அடிச்சது நல்லா இருக்கு.
இந்த ஒரு கோயில் பார்த்தீங்கன்னா வியாசர்பாடி பீலிங்கான் முனீஸ்வரர் மற்றும் அங்காளம்மன் திருக்கோயில். சென்னையில் இருக்கிற முக்கியமான கோயில்களில் இதுவும் ஒன்று. வருஷம் வருஷம் ரொம்பவே சிறப்பான முறையில் தீமிதி திருவிழா வந்து நடத்திட்டு வராங்க. ஸோ இந்த கோயில் திருவிழா இந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸாக இருக்கிறதுக்கு காரணம் கோயில் நிர்வாகம் மட்டும் கிடையாது, இந்த கோயில் சுற்றி இருக்கிற மக்களும் ஒரு ரீசன் தான். ஸோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், மேலே தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு ஊற்றி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய பொது சேவைகளை வந்து அந்த கோயில் சுற்றி இருக்கிற பொதுமக்கள்லாம் செய்வாங்க. ஸோ அதனாலேயே இன் இன்ன வரைக்கும் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. பொதுவாகவே தீமிதி திருவிழா நடத்தினாலே சரியான மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் தீமிதி திருவிழா ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி இப்படி ஒரு மழை பெஞ்சது ரொம்பவே அதிசயமாக இருந்தது. அதுவும் அன்னைக்கு காலையில் பதினோரு மணி வரையும் சரியான வெயில், சடனாக மழை பெஞ்சது தான் ரொம்ப அதிசயமான ஒரு நிகழ்வாக இருந்தது அந்த இடத்துல. கோயிலுக்கு போகிற வழியெல்லாம் சரியான ஃபன்னாக இருக்கும். நிறைய டிஜேலாம் வச்சு சரியான வைபாக இருக்கும். நிறைய பேர் டான்ஸ் ஆடிக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க. அது பார்க்கவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்.
இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள இருக்கோம், கருவறைக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கோம். இங்கே நிறைய பேர் தீ மிதிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்ததும் இவ்வளோ ஜனம் இருக்கு.
ஆக்சுவலாக இந்த கோயிலோட பேரிலேயே ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பர்மாவில் வாழ்ந்த நம்மளோட தமிழர்களை வந்து திரும்பி தமிழ்நாட்டுக்கே ரிட்டர்ன் ஆகிறப்போ அங்கே வாழ்ந்த அந்த நினைவுகளை மறக்கக்கூடாது, அது ஒரு நினைவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பீலிங்கான் முனீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு பேரும் வச்சுருக்காங்க. ஸோ சென்னையில் மொத்தம் ரெண்டு இடங்கள்ல இந்த கோயில் பேரில் இருக்குது. ஒன்று வந்து கத்திவாக்கம் எண்ணூர் பக்கத்தில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வியாசர்பாடி சர்மா நகரில் இருக்கிற பீலிங்கான் முனீஸ்வரர் கோயில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் சுற்றி சரௌண்டிங்கில் இருக்கிற முக்கால்வாசி பேர் பர்மாவிலேருந்து ரிட்டர்ன் ஆன தமிழர்கள் தான். ஸோ இங்கே இருக்கிற பர்மா ஃபுட்லாம் ஃபேமஸ்ஸு. நிறைய டிஃப்ரெண்ட்டான இன்னொரு மெயினான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அத்தோ அத்தோக்கு பிறப்பிடமே வந்து இந்த சர்மா நகர் தான். இந்த சர்மா நகர் சரௌண்டிங்கில் இருந்து தான் அத்தோ வந்து சென்னை ஃபுல்லாக, ஏன் தமிழ்நாடு ஃபுல்லாகவே போச்சுன்னு சொல்லலாம். எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு டேஸ்ட் வந்து எங்கேயுமே கிடைக்காது.
புது நகரிலிருந்து ஆலய சரித்திரத்தை முடித்திருக்கின்ற டி ரவி ஆர் பூஜா குடும்பத்தினர்.
அந்த தீ மிதிக்கிற இடத்த பார்க்கும்போது நெருப்பு இல்லாத மாதிரி தான் தெரியுது. நானும் நெருப்பே இல்லைன்னு தான் நினச்சேன். ஆனால் தீ மிதிச்சுட்டு வரவங்க கிட்ட கேட்கும்போது தான் சொன்னாங்க, நெருப்பு இல்லாத மாதிரி தான் இருக்குது, ஆனால் வந்து அதில் இன்னும் சூடு இருக்குது, அதில் அந்த சூடு வந்து நல்லா ரொம்ப அதிகமாகவே சூடு இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த கோயில் திருவிழாக்கு நீங்களும் வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி இந்த கோயில் திருவிழாவோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு உங்களோட கமெண்டை கீழே தெரிவிச்சுட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.